எல்லோருக்கும் வணக்கம். நாளை தினம் வந்து பிரதோஷம், மகாலய பிரதோஷம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், மகாலயத்தில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நாள் தனிப்பட்ட முறையில் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதில் நாளைக்கு கஜத் சாயை, கஜத் சாயை அப்படின்னுட்டு நாளைய தினம். என்ன ஒரு சிறப்பு அந்த நாளுக்கு அப்படி என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்திலேயே யாராவது முன்னோர்கள் தற்கொலை செய்து கொண்டோ விபத்தில் மாண்டு போயிருந்தாலோ அவர்கள் அமைதி இல்லாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஆத்மா அமைதி பெறவும் அவர்களுடைய ஆசிகள் குடும்பத்தை பாதிக்காமல் நல்ல விதமாக காப்பாற்றவும் நமக்கு இந்த மகாலய பட்சத்திலே இந்த பன்னெண்டாவது நாளான கஜச்சாயை வந்து உதவுது. அன்னைக்கு அவர்களை நினைத்து தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு குறிப்பு. மகாலயத்தில் நம்ம மூன்று பித்திருகளுக்கு நம்ம முக்கியமாக தர்ப்பணங்களை செய்ய வேண்டும். ஒன்று உபய வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியிலே இருக்கக்கூடிய மூன்று தலைமுறை, தாய் வழியிலே இருக்கக்கூடிய மூன்று தலைமுறை, காருணிக பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள் இவர்களுக்கெல்லாம். அதில் குறிப்பாக ஒவ்வொரு நாளைக்கு ஸ்பெஷலாக ஒவ்வொருத்தவங்களுக்கு சொல்லப்படுது இல்லையா? அதில் கஜச்சாயை முன்னோர்களிலே யாராவது விபத்தினாலேயோ அகால மரணம் அடைந்திருந்தாலோ அவர்களுக்கு செய்ய வேண்டிய மகாலயம் நாளைய தினம். நாளைக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால் பிரதோஷம். நாளைக்கு இந்த பிரதோஷம் என்பது வந்து நரசிம்மருக்கு உரிய ஒரு நாள். நாளை என்பது நரசிம்மன் இடத்திலே இல்லை என்று சொல்வார்கள் அல்லவா? அதே போல் இந்த பிரதோஷம் என்பது நரசிம்மருக்குரிய மிக முக்கியமான நாள். அதனால் நரசிம்மரை நினைத்து சாயங்காலத்தில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு அஞ்சரை மணியிலிருந்து ஒரு ஆறரை மணி வரைக்கும் இந்த பிரதோஷ வேலை என்பது ரொம்ப முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் தான் பிரகலாதனுக்காகவே நரசிம்ம அவதாரம் எடுத்தார். எங்கே உன் ஹரி அப்படி என்று கேட்டபோது அவன் எல்லா இடத்திலையும் பறந்திருக்கிறான் அப்படின்னுட்டு பிரகலாதன் பதில் சொல்லும் பொழுது, இந்த கதையெல்லாம் சொல்லாதே, இந்த தூணிலே இருக்கிறானா அப்படி என்று கேட்டவுடன் அவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், தோன்றும் தோன்றும் இடங்களிலெல்லாம் இருப்பான் அப்படி என்று அந்த விபு என்று சொல்லப்படுகின்ற அந்த உலகமெல்லாம் பறந்திருக்கக்கூடிய அந்த ஒப்பற்ற அந்த பெருமாளை ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அடைக்க முடியுமா என்றால் அடைக்க முடியாது. ஆனாலும் நீ கேட்கும் இடங்கள் தொட்ட தொட்ட இடங்களிலெல்லாம் அவன் துலங்கி நிற்பான் அப்படி என்று பிரகலாதன் சொல்ல, தான் வைத்திருந்த கதையால் ஓங்கி அடித்தான் ஹிரண்யாட்சன்.
அந்த தூணை பிளந்து கொண்டு பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக இந்த அவதாரம் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். அது கிடையாது. பிரகலாதன் சொன்ன இல்லையா ஒரு வாக்கு, எல்லா இடத்துலையும் என்னுடைய பெருமாள் இருக்கிறார். அந்த பெருமாளினுடைய வாக்கு, அந்த பெருமாள் இருக்கிறார் என்பதை ருஜு பண்ணணும் இல்லையா? அதற்காகவே அப்படி சொல்லிட்டானே இந்த குழந்தை அப்படிங்கிறதுக்காகவே எல்லா இடங்களிலும், அதாவது கரந்தெங்கும் பரந்துளன் அப்படி என்று எப்படி பறந்திருக்கிறானா? நம்முடைய உடம்புக்குள்ள உயிர் இருக்கிறது தெரியுமா? தெரியாது. ஆனால் உயிர் இல்லாமல் இருக்கா? இல்லை, உயிர் இருக்கு, ஆனால் அதை பார்க்க முடியல. அந்த மாதிரி இந்த உலகங்கள் தோறும் அவன் கறந்து இருக்கிறான், பறந்து இருக்கிறான், நிறைந்து இருக்கிறான், நீக்கமற இருந்திருக்கிறான் அப்படி என்று சொல்வதற்காகவே உள்ள ஒரு அற்புதம் நாளைய தினம் இந்த பிரதோஷ வேளை. அந்த பிரதோஷ வேளையிலே நரசிம்மரை நினைத்து வணங்கினால் நமக்கு சகல விதமான சம்பத்துக்களும் கிடைக்கும், ஆபத்துக்கள் நீங்கும், அபமிருத்தி தோஷம் நீங்கும், நல்ல நீண்ட சௌக்கியமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நம்முடைய குழந்தைகளெல்லாம் நல்ல அற்புதமான முறையிலே படித்து நல்ல பெரிய உத்தியோகத்திலே இருப்பார்கள். ஆகையினாலே நாளைக்கு காலையிலே கஜச்சாயை என்று சொல்லப்படுகின்ற இந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் முடித்துவிட்டு திங்கட்கிழமை சோமவாரமாக இருக்கிறது, சந்திரனுக்குரிய நாளாக இருக்கிறது, ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளிலே நம்ம சொல்ல வேண்டிய பாசுரம் என்ன தெரியுமா? அகோபில பாசுரம். அகோபிலம் என்கிறது வடக்கே இருக்கு, திருப்பதிக்கு அந்தாண்ட இருக்கு. அகோபிலம் என்பது தமிழிலே சிங்கவேள் குன்றம் அப்படின்னுட்டு சொல்லலாம். அங்கே நவ நரசிம்மர் இருக்கிறார். ரொம்ப அற்புதமாக சொல்றார். அங்கண் ஞாலமஞ்சு அங்கோர் ஆளறியாய் அவுணன் உடல் பொங்க ஆகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதன் இடம் அப்படின்னுட்டு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். அங்கண் ஞாலம் அஞ்ச, இந்த உலகமெல்லாம் அஞ்சும்படியாக அந்த ஹிரண்யனை தூக்கி தன்னுடைய மடியில போட்டு ரெண்டு கிழியா கிழிக்கும் பொழுது தேவர்களெல்லாம் கலங்கி போய்விட்டாராம். அப்படிப்பட்ட ஆஜானுபாகமான உருவத்தோட அப்படி இருந்தாலும் அங்கண் ஞானம் பிற பெரிய உலகம் இது அஞ்ச அங்கு ஓர், அந்த இடத்துல ஓரன்னா ஒப்பற்றேன்னுட்டு அர்த்தம். ஆளரியாய் ஒரு நரசிங்கமாய் அவுணன், அவுணன்னா இந்த இடத்துல இரண் ஹிரண்யன், அவுணன் பொங்க அப்படியே துடிக்கிறானா. ஆகம் அவனுடைய உடம்பை வள்ளுகிறால் வலிமையான நகத்தினால் போழ்ந்த அவன் அப்படியே கிழித்து போட்ட புனிதன் இடம். அப்படிப்பட்ட இடம் அகோபிலம். ஒரு நேரமாவது அந்த அகோபிலத்திலே நரசிம்மரை நினைக்கணும். அது ஒவ்வொரு பிரதோஷத்திலேயும் அவனை நினைத்தால் நமக்கு நீக்கமில்லாத நிறைந்த அற்புதமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அப்படிப்பட்ட நாளைய தினம் நம்ம சொல்ல வேண்டிய பாசுரம் என்ன தெரியுமா? நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடை நம் பெருமாள் அல்லி மாதர் புல்க நின்ற ஆயிரம் தோழனிடம் நெல்லி மல்கி கல்வுடைப்ப புல் இலை ஆர்த்து அதர்வாய் சில்லு சில்லு என்றொல் அறாத சிங்கவேள் குன்றமே. அந்த சிங்கவேள் குன்றத்தில் போயிட்டோம்னா இந்த சுவர்கோழின்னு சொல்வோம், ஜில்லிகா அப்படின்ட்டு சொல்லக்கூடியது, அது சில் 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 சில்லுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குமா, தொடர்ச்சியாக சத்தம் போடுமா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடம் சிங்கவேள் குன்றம். அந்த இடத்துல எப்படி இருக்குமா, நெல்லி மரங்கள் அங்கங்கே இருக்குமா. நெல்லி மரங்கள்னாலே மகாலட்சுமி இருக்கிற இடம் இல்லையா? நெல்லி மரங்கள் எல்லாம் அந்த கருங்கல் பாறையிலே வேர் ஓடி அந்த கருங்கல் பாறையை பட்டு பட்டுன்னு தெரிச்சு போமா. அப்போ அந்த நெல்லி மரத்தினுடைய வேருக்கு எத்தனை பலம் பாருங்க. புல் இலை, புல் இலைன்னா தென்னை ஓலைன்னு சொல்லலாம், பனை ஓலைகள்னு சொல்லலாம், மூங்கில் இலைகள்னு சொல்லலாம். அது ஆர்த்து அதெல்லாம் நாராயணா நாராயணான்னுட்டு ஒலி எழுப்புமா. அதர்வாய் சில்லு சில்லு என்றொல் அறாத சிங்கவேள் குன்றமே. அங்கே யார் இருக்கிறாங்க? நல்லை நெஞ்சே, என் பேச்சை கேட்கக்கூடிய என்னுடைய நெஞ்சமே, நாம் தொழுதும் நம்முடைய பெருமாள், நாம் எப்பொழுதும் வணங்குகின்ற அந்த நரசிங்கமூர்த்தி இருக்கிறார் இல்லையா, அவர் யார் தெரியுமா? அல்லி மாதர் புல்க நின்ற ஆயிரம் தோழனிடம். அல்லி மலர்களிலே இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி பிராட்டியை கட்டிக்கொள்வதற்காக அவருக்கு ஒரு கை பத்தலை, ஆயிரம் தோளோடு அந்த மகாலட்சுமியை ஆலிங்கனம் பண்ணி லட்சுமி நரசிம்மராக இருக்கக்கூடிய அந்த சிங்கவேள் குன்றத்து பெருமானை நாம் நினைத்தால் நல்லை நெஞ்சே உனக்கு நல்லது, எல்லா விதத்திலும் நல்லது என்று சொல்லக்கூடிய அற்புதமான பாசுரத்தை நாளைக்கு சொல்லுங்கள். நாளைக்கு திங்கட்கிழமை பிரதோஷம், கஜச்சாயை, இதை இரண்டையும் நீங்கள் நாளைக்கு அனுசரித்தால் நரசிம்மனுடைய நல்லாசிகளும் நல்லருளும் பேராற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். பெருவாழ்வு வாழ்வீர்கள்.